Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
குழந்தைகளுக்கான DPT தடுப்பூசிகளின் கையிருப்பில் இல்லை என்று எந்த குழந்தை வந்து எதிர்க்கட்சி தலைவரிடம் சொன்னது என்று அமைச்சர் ma. subramanian கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் DPT தடுப்பூசி பற்றி பேசியிருக்கிறார். அதாவது குழந்தைகள் நலன் பற்றி அவர் அக்கறை கொண்டிருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி அவருக்கு. இது மாதிரியான சமயங்களிலாவது குழந்தைகள் பற்றிய ஒரு நல்ல எண்ணம் அவருடைய உள்ளத்தில் உதித்திருக்கிறது என்பதில் சந்தோஷம். அது எப்படி நேற்று இரவு வந்தது என்று தெரியவில்லை. இன்று காலை தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கே முன்மாதிரியான 4 குழந்தை நல திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று அறிந்து தெரிவித்தாரோ என்னவோ தெரியவில்லை. எப்படியோ ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கிறார். அவர் அறிவித்து ஒரு 12 மணி நேரத்தில் இந்த 4 திட்டங்கள் உலகத்திற்கே முன்மாதிரியான திட்டங்கள் இன்றைக்கு குழந்தைகள் நலன் குறித்த திட்டங்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அவர் சொன்னது இந்த DPT அந்த தடுப்பூசி பற்றி பேசியிருக்கிறார். பொதுவாக DPT தடுப்பூசியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் கடந்த 2024-25 ஆண்டில் 8,79,000 குழந்தைகள் வரை அதை பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் மொத்தத்தில் அனைத்து குழந்தைகளுக்குமாக சேர்த்து ஒரு 9,35,000, 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள், 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் என்று 20,15,000 தடுப்பூசிகள் ஒரு ஆண்டுக்கு வேண்டும். இந்த தடுப்பூசி எதுவாக இருந்தாலும் ஒன்றிய அரசு வழங்குவதுதான்.